சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் கூட அந்த பிள்ளைக்கு தெய்வ பயம் இல்லை, அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட தெய்வ பயமே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். தெய்வ பயம் அப்படின்னா கர்த்தருக்கு பயப்படுற பயம், கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா. இந்த தெய்வ பயம் அப்படின்னா என்ன அப்படின்னு வேதம் சொல்லுதுன்னா, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். தீமை அப்படிங்கிறதுனா என்ன? பாவத்தை வெறுக்கிறதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். எப்ப நம்ம பாவத்தை வெறுக்கிறோமோ அப்போ நம்ம கர்த்தருக்கு பயப்படுறோம்னு அர்த்தம். ஸோ அப்போ தீமையை வெறுக்க ஆரம்பிக்கிறோம்னா நம்ம கர்த்தருக்கு பயப்பட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போ கர்த்தருக்கு பயப்படணும்னா, தீமையை வெறுக்கணும்னா நம்ம வாழ்க்கையில என்ன இருக்கணும்? ஜெபம் இருக்கணும், வேத வாசிப்பு இருக்கணும், வேத தியானம் அனுதினமும் நமக்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்ம பாவத்துக்கு விலக்கி, பாவங்களுக்கு விலக்கி நம்ம ஆவி ஆத்மா சரீரத்தை நம்ம காத்துக்கொள்ள முடியும். அவருக்கு பயந்து நம்ம எப்போ உண்மையை உத்தமமா நம்ம வாழ்றோமோ அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? நம்மளை கைவிடவே மாட்டாரு. ம் ஸோ வேதம் வந்து உங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னு கூட நீங்க கஷ்டப்பட வேண்டாம். அப்படிப்பட்டவங்களை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? போஷிப்பேன்னு சொல்றாரு. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது அப்படின்ட்டு வேதம் நமக்கு சொல்லுது. சங்கீதம் நூற்றி பதினொன்னு ஐந்தாவது வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். யார் யார் அவருக்கு பயப்படுறாங்களோ, தீமையை வெறுத்து பாவத்தை வெறுத்து அவருக்கு பயந்து உண்மையை உத்தமமா வாழ்றாங்களோ அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆகாரத்தினால போஷிப்பாரு. பசியினால அவங்கள வருந்த விட மாட்டாரு, பட்டினி போட மாட்டாரு. கண்டிப்பா அவங்கள ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? போஷிக்கிற தேவனா இருக்கிறாரு. எலியாக எலியாவை ஆண்டவர் காகத்தினால போஷித்தாரா இல்லையா? பஞ்சம் தேசத்துல வருது, மழை இல்லை. ஆனா ஆண்டவர் என்ன பண்ணாரு? அவருக்கு பயந்து வாழ்ற எலியா தீர்க்கதரிசி ஆண்டவர் என்ன பண்றாரு? அழகா போஷிக்கிறாரு இல்லையா? கேரித்தா ஆற்றண்டையில கொண்டு போய் அழகா என்ன பண்றாரு? காகத்தினால என்ன பண்றாரு? போஷிக்கிறாரு. காலையிலயும் சாயந்தரமும் அப்பமும் இறைச்சியும் கொடுத்து போஷிக்கிறாரு. அவன் நினைச்சு பார்த்திருப்பாரா? எலியா தீர்க்கதரிசி நினைச்சு பார்த்திருப்பாரா? ஆனா ஆண்டவர் போஷிக்கிறாரு இல்லையா? அது மாதிரி இருக்காரு. அநேக நாள் ஆண்டு, ஒரு நாள் இல்ல, அநேக நாள் ஆண்டவர் வந்து கொடுத்திருக்காரு இல்லையா? கொடுத்தது மட்டும் இல்ல, அங்க எப்போ ஆற்றுல தண்ணீர் வற்றுதோ அப்ப மறுபடியும் என்ன பண்றாரு? விதவை வீட்டுல நான் உன்னை வந்து நான் பராமரிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விதவை வீட்டு, சாரிபாத் விதவை வீட்டுக்கு போக சொல்றாரு. அங்க போய் ஆண்டவர் அழகா போஷித்து அழகா பராமரிக்கிறார் இல்லையா? எலியா தீர்க்கதரிசி நிமித்தம் விதவையின் வீட்டுக்குள்ள ஆஹ் ஆசீர்வாதம், ரைட்? ஒரு ஒரு பிடி மாவு தான் அவள்கிட்ட இருக்கு. யார்கிட்ட? விதவை கிட்ட. ஆனா அந்த ஒரு பிடி மாவை நீ எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. நாங்க ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்லைன்னு அவ பயப்படுறான். ஆனா அந்த எலியா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? பயப்படாத. நீங்க ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்துல சோ பதினாலாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை அப்படின்ட்டு ஆஹ் சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் நிமித்தம், யார் நிமித்தம்? தீர்க்கதரிசி நிமித்தம் அந்த வீட்டில் அவர் அவரை போஷிக்கிறதுக்காக ஆண்டவர் விதவை வீட்டில் போய் அவளையும் போஷிக்கிறார். ரைட்? ஸோ அங்கே மா குறைந்து போகவும் இல்லை, எண்ணெய் குறைஞ்சு போகவும் இல்லை. அநேக நாள் அவங்க என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டு திருப்தியாக இருக்கிறாங்க. ஸோ இப்படியா ஆண்டவருடைய பிள்ளைங்களை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அழகா போஷித்து அழகா பராமரிக்கிறார். ஆண்டவர் அப்போ அவருக்கு பயந்த பிள்ளைங்களை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? பசினால் வருந்த விட மாட்டார். அவங்கள அழகா ஆதரிக்கிறார், அவங்கள அழகா பராமரிக்கிறார், அவங்கள ஆண்டவர் அழகா போஷித்து வழி நடத்த வல்லவரா இருக்கிறார் இல்லையா? ஸோ அதான் வேதம் என்ன சொல்லுதுன்னா, அவருக்கு பயந்தவர்களை ஆண்டவர் என்ன பண்றாரு? தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தார் அப்படின்ட்டு வேதம் நமக்கு அழகா சொல்லுது. அப்போ உண்மையாவே நீங்க அவருக்கு பயப்படுற பயத்தோட நீங்க இருக்கீங்கன்னா, இன்னைக்கு நான் பட்டினி கிடந்தேன், எனக்கு சாப்பாடு இல்லை அப்படின்ட்டு உங்களை சொல்ல விட மாட்டார். கண்டிப்பா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? போஷித்து வழி நடத்துவார். ஆமென்.